திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் முருகா சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை, நட்சத்திரம் உத்திரம், யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் அதிகண்டம், திதி தேய்பிறை பஞ்சமி, கரணம் தைதுளை. இன்றைய சந்திராஷ்டம் அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய சுபகாலங்கள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. மேஷராசி அன்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். தாய்மாமன் உறவில் விரிசல்கள் ஏற்படும், பின்னர் சரியாகும். வீடு மனை வாகனம் விற்க திட்டங்கள் போடுவீர்கள். பதவிக்கு ஏற்றாற்போல் சில ரகசியங்களை பாதுகாக்கும் பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களே, விருப்பங்களில் மாற்றம் ஏற்பட்டு விரும்பிய புதிய இலக்குகளை அடைவீர்கள். உறவினர்களுக்காக கடன் அல்லது வழக்குகளை சந்திப்பீர்கள். வாழ்க்கை துணையின் போட்டி மனப்பான்மை செலவுகள் கூடும். தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். மிதுனராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் புரியாத விஷயங்களை தவிர்ப்பது அல்லது தள்ளி போடுவது நல்லது. திட்டங்கள் தடைக்கு பின் வெற்றி பெறும். விமர்சனங்கள் குறையும். தொழில் ஸ்தலங்களில் நிதானமான பேச்சு வெற்றி லாபத்தை பெற்றுத்தரும். நண்பர்கள் தொழிலில் ஏற்படும் சவால்களை சமாளிக்க உதவுவார்கள். குழந்தைகளின் விருப்பங்கள் நிறைவேற அதிக செலவும் அலைச்சலும் மேற்கொள்வீர்கள். கடகராசி அன்பர்களை, நண்பர்கள் பதவிக்கான போட்டியால் விரோதிகளாக மாறுவார்கள். முயற்சிகளில் போட்டிகளில் நண்பர்கள் சூழ்ச்சியால் விரயங்கள் அதிகம் ஏற்படும். திட்டங்கள் செயலாக்கத்தில் தடை தாமதம் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். திறமைகள் திறமைகளால் தொழில்சார் பயணங்கள் வெற்றி பெறும். சிம்மராசி அன்பர்களை, அரச காரியங்களில் உங்கள் தொழில் திறமையால் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். வருமானம் எதிர்பார்த்த அளவை விட குறைவாக இருக்கும். தொழில் முயற்சிகள் அனைவரின் ஆதரவில் வெற்றி பெறும். குடும்பத்தில் விரும்பிய விஷயங்கள் நடக்கும். பயணங்களை தவிர்க்கவும். கன்னிராசி அன்பர்களை, முயற்சிகள் போட்டிகள் அதிக சிரமத்திற்கு பின் வெற்றி பெறும். தொழில் திட்டங்கள் செயலாக்கத்தில் தாமதம் ஏற்படும். விரும்பிய பயணங்கள் ஏற்படும். தொழிற்சார் பயணங்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் அனைவ அனைவரின் ஆதரவும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குழந்தைகளின் விருப்பங்கள் முயற்சிகள் தடை தாமதம் ஏற்படுவதால் அவர்களை அனுசரித்து ஆதரவோடு நடத்துங்கள். அவர்கள் முன்னேறுவார்கள். பெரியோர்களின் அனுசரித்து செல்லவும். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப பொருளாதாரத்தில் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் திறமைகளை பெரியோர்கள் உயரதிகாரிகள் ஆதரிப்பதால் லாபம் வருமானம் கிடைக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் திறமைகளை பெரியோர்கள் உயரதிகாரிகள் ஆதரிப்பதால் லாபமும் வருமானமும் கிடைக்கும். சக ஊழியர்களின் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். விரும்பிய பயணங்களை மகிழ்ச்சியால் ஏற்படும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தொழிலில் மேலதிகாரிகள் கெடுபிடிகள் ஏற்படும். மனம் விரக்தியால் தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். குழந்தைகள் விரும்பியபடி சரி செய்ய செலவுகள் செய்ய வேண்டி வரும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழிலில் போட்டிகளை வெல்வீர்கள். உறவினர்களுடன் பயணம் ஒன்று ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, பிறர் விஷயங்களை தலையிடுவதும் பிறர் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதையும் தவிர்க்கவும். கனிவான கவர்ச்சிகரமான அலங்கார பேச்சுகள் தொழிலில் சமாளிக்க உதவும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவுகள் குறையும். உங்கள் திறமைகள் வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படும். விமர்சனங்கள் பொருட்செலவுகள் குறையும். கும்பராசி அன்பர்களே, தொழில் முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். பொறுப்புகளை திட்டப்படி செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகள் செய்தாலும் ஈடுகட்ட வருமானம் வந்து சமன் செய்யும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவியால் பொறுப்புகளை சமாளித்து தொழில் ஸ்தானங்களில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் போட்டிகளை சமாளித்து கடந்து போகும் நாள். உறவினர்களால் பயணம் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் பெரியவர்கள் அனைவரும் ஆதரிப்பதால் இன்று மகிழ்ச்சியாக கடந்து போகும் நாள். இந்த நாள் இனிதாய் அமைவதைப் போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். கர்மத்தின் வலி குறைக்க அறம் செய்வோம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு, குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாத உங்கள் முகப்பு திரையில் காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டனை அழுத்துங்கள். சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.